வணக்கம். பரங்கிமலை ரயில் நிலையத்தில் மாணவியை ரயில் முன் தள்ளி கொலை செய்த வழக்கில் குற்றவாளி சதீஷுக்கு விதிக்கப்பட்ட மரண தண்டனையை தற்போது ஆயுள் தண்டனையாக குறைத்து சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. சென்னை பரங்கிமலை காவலர் குடியிருப்பில் வசித்த கல்லூரி மாணவியும் அதே குடியிருப்பில் வசித்த சதீஷ் என்பவர் காதலித்து வந்தனர். இந்த நிலையில் பெற்றோர் எதிர்ப்பு காரணமாக சதீஷுடன் பேசுவதை மாணவி நிறுத்தியதாக கூறப்படுகிறது. கடந்த 2022 அக்டோபர் 13ஆம் தேதி கல்லூரிக்கு செல்ல பரங்கிமலை ரயில் நிலையம் வந்த மாணவியை தாம்பரம் சென்ற மின்சார ரயில் தள்ளிவிட்டு கொலை செய்ததாக சதீஷ் கைது செய்யப்பட்டிருந்தார். சிபிசிஐடி பதிவு செய்த இந்த வழக்கை விசாரித்த சென்னை மகளிர் சிறப்பு நீதிமன்றம் சதீஷுக்கு தூக்கு தண்டனை விதித்து கடந்த 2024ஆம் தேதி டிசம்பர் 30ஆம் தேதி தீர்ப்பளித்திருந்தது. மரண தண்டனையை உறுதி செய்வதற்காக வழக்கானது உயர்நீதிமன்றத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டது. அதேபோல் சதீஷ் தரப்பிலும் மேல்முறையீடும் செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்கை நீதிபதிகள் சதீஷ்குமார் மற்றும் ஜோதிராமன் அடங்கிய அமர்வு விசாரித்தது. சதீஷ் தரப்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் காதலித்தவள் வேறொருவரை திருமணம் செய்ய ஒப்புக்கொண்ட வேதனையில்தான் திடீரென ஆத்திரத்தில் செய்த செயல் என்றும் இது ஒரு திட்டமிட்ட செயல் அல்ல, மரண தண்டனை விதிக்கத்தக்க இது அரிதிலும் அரிதான வழக்கல்ல என்று அவர் தரப்பில் வாதங்கள் வைக்கப்பட்டது. சிபிசிஐடி தரப்பில் ஆஜரான தமிழக அரசின் தலைமை குற்றவியல் வழக்கறிஞர் அசம் முகமது ஜின்னா காதலித்தவள் வேறொருவரை திருமணம் செய்ய ஒத்துக்கொண்ட வேதனையில் திடீரென ஆத்திரத்தில் செய்த செயல் இது அல்ல என்றும் இது ஒரு திட்டமிட்ட செயல், 2 நாட்களாக நோட்டமிட்டு மூன்றாவது நாள் ரயில் வரும் வரை காத்திருந்து ரயில் அருகில் வந்தவுடன் அவரை தள்ளிவிடுவார் என்பதற்கு கண்காணிப்பு கேமரா சாட்சிகள் உள்ளிட்ட ஆதாரங்கள் நிரூபித்துள்ளதால் தண்டனையை உறுதி செய்ய வேண்டும் என்று அவர் தரப்பில் வாதங்கள் வைக்கப்பட்டது. இது திடீர் தூண்டுதலாலோ உணர்ச்சி வசப்பட்டோ நிகழ்ந்தது அல்ல என்றும் அகங்காரம், பிடிவாதம் மற்றும் ஆணாதிக்க உணர்வில் நடந்த கொடூரமான ஒரு திட்டமிட்ட செயல் என்றும் அவர் தரப்பில் வாதங்கள் வைக்கப்பட்டது. இல்லை என சொல்வதற்கு உரிமை கொண்ட பெண் தன் எண்ணத்தை வெளிப்படுத்தும் போது அதனால் காயமடைந்த ஒரு ஆணின் அகங்காரத்தால் நடந்த கொடூரமான கொலை எனவும் அவர் தரப்பில் வாதங்கள் வைக்கப்பட்டது. இவ்வாறாக அனைத்து தரப்பு வாதங்களும் நிறைவடைந்த நிலையில் வழக்கின் தீர்ப்பை தேதி குறிப்பிடாமல் நீதிபதிகள் தள்ளி வைத்திருந்தனர். இந்த நிலையில் இந்த வழக்கில் இன்று தீர்ப்பளித்த நீதிபதிகள் சதீஷுக்கு விதிக்கப்பட்ட தூக்கு தண்டனையை ஆயுள் தண்டனையாக குறைத்து தற்போது உத்தரவிட்டிருக்கிறார்கள். மேலும் 20 ஆண்டுகளுக்கு எந்த தண்டனை குறிப்பும் வழங்கக்கூடாது எனவும் நீதிபதிகள் தங்கள் உத்தரவில் தெரிவித்திருக்கிறார்கள். ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி கிருஷ்ணா.